உங்கள் வீட்டுக்கு பப்பி எதுக்காக வந்தாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சதுண்டா? ரேண்டம் சாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை எதேச்சியாக வந்திருக்காங்களா? அல்லது விதிப்படி வந்திருக்காங்களா? நீங்கள் அவங்கள தேடி போனீங்களா? அல்லது பப்பி உங்களை தேடி வந்தாங்களா? ஆர் நீங்கள் ஏதாவது ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டு இருந்தப்ப அவசரமாக இருந்தால் கூட அங்கே ஏதாவது வழியில் ஒரு பப்பி, அடிப்பட்ட பப்பியோ அல்லது உடம்பு முடியாத ஒரு பப்பியை பார்த்துட்டு ஐயோ பாவம் இதை இங்கேயே விட்டுட்டு போனால் இறந்து போயிருமேன்னு இறக்கப்பட்டு அந்த பப்பியை கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களா? உங்களுக்காக உங்கள் கூடவே வாழ்கிறதுக்காக எங்கேயோ ஒரு பப்பி ஏன் பிறக்கணும்? அது உங்களுடைய விதியா அல்லது அந்த பப்பியுடைய விதியா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டாக் பற்றிய பல பயனுள்ள இன்ஃபர்மேஷன் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். அது உங்களுக்கும் உங்கள் பப்பிக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டாக்ஸ் நம்ம லைஃப்குள்ளே வர்றதுக்கு ஆழமான ஆன்மீக காரணம் இருக்குன்னு சிலர் ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. சிலர் டாக்ஸை பெட்ஸாக, அதாவது வளர்ப்பு பிராணியாக மட்டும் பார்க்கறது இல்லைங்க. அவங்கள ஒரு கடவுளால் அனுப்பப்பட்ட புனிதமான உறவாகவும், வாய் பேசாமலேயே நமக்கு புரியாத பல நல்ல மாரல்ஸ், அதாவது நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குற ஒரு ஆசானாகவும், அப்புறம் குருவாகவும், ஆன்மீக குருவாகவும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. நானும் எங்களுடைய கேன்சர் ரெஸ்கியூ பப்பி, இவங்க பேர் வந்து பப்பி, இவங்களை நாங்கள் ரோட்லேருந்து ரெஸ்கியூ பண்ணும்போது ஒன்றரை வருஷம் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்குறது உண்டு, நிறைய தடவை கேட்டிருக்கேன் நான், நீங்கள் ஏன் எங்களை சூஸ் பண்ணீங்க, என் இந்த குடும்பத்தை ஏன் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னு நிறைய தடவை கேட்டிருக்கேன். அதற்கான விடை எனக்கு இப்போ தான் கிடச்சிட்ருக்கு. ஒன்றுன்னா டாக்ஸை இன்னும் எப்படியெல்லாம் பார்க்குறாங்கன்னா, குணப்படுத்துகிறவங்களாகவும், அதாவது ஹீலர்ஸாகவும், அப்புறம் கார்டியன்ஸ் பாதுகாவலர்களாகவும், கம்பானியன்ஸ் உடன் கூடவே இருக்கக்கூடிய உற்ற துணையாகவும் தான் பார்க்குறாங்க நம்ம டாக்ஸை, ஃபரி ஃப்ரெண்ட்ஸை. இவங்களால பல பேருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக மாறி இருக்குங்க. இந்த உலகத்தில் அதற்கான பல நிகழ்வுகள் இருக்குது. உங்களுக்கும் கூட தெரிஞ்சிருக்கும், எத்தனையோ பேருடைய வாழ்க்கை வந்து இவங்க நல்ல விதத்தில் மாற்றி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், அவங்களுடைய உயிர்களை உயிரை வந்து இவங்க காப்பாற்றிருக்காங்க, அவங்க வாழ்க்கையை மாற்றிருக்காங்க. அதே மாதிரி குழந்தைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் தவிக்கிற தவிப்பிலிருந்து அவங்கள வந்து மீட்டெடுத்திருக்காங்க இந்த ஃபர் பேபிஸ். அதே மாதிரி மனித உயிரினம் வந்து ஒரு ஆபத்தில் இருக்கும்போது அவங்கள அதிக அளவில் காப்பாற்றின உயிரினம் இந்த டாக்ஸாக தான் இருக்கும். டாக்ஸை இன்னும் எப்படியெல்லாம் நம்ம இந்தியாவில் பார்க்குறாங்கன்னு பார்க்கலாமா? பாதுகாவலராகவும், அதாவது பைரவராகவும், ஆன்மீக வழிகாட்டிகளாகவும், மனிதர்களையும் கண்ணுக்கு தெரியாத உலகத்துக்கும் இடையேயான ஒரு பாலமாகவும் நினைக்கிறாங்க. யுதிஷ்டர், அதாவது தர்மர் வந்து சொர்க்கத்துக்கு போகும்போது அவங்களுக்கு சொர்க்கத்துக்கான வழி காட்டினதே நம்ம பைரவர் தான். ஈஜிப்ட் சிவிலைசேஷனில் அனுபிஸ் அப்படிங்கிற ஒரு கடவுளை வந்து அவங்க கும்பிடுறாங்க. ஏன்னா மனிதர்கள் இறந்ததுக்கு அப்புறமா இந்த நாய் முகம் வைத்த இந்த கடவுளை வழிபட்டா அவங்களுடைய ஆத்மா வந்து இறந்ததுக்கு அப்புறமா அந்த ஆத்மாவுக்கு வந்து அந்த கடவுள் வழிகாட்டுவாரு அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஏன் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் கூட டாக்ஸை பாதுகாவலர்களாகவும் கார்டியன்ஸாகவும் தான் பார்க்குறாங்க. இப்பவும் கூட நம்ம இந்தியாவில் பல கலாச்சாரத்தில் வந்து நாய்களை வந்து பாதுகாவலராக தான் பார்த்துட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. ஏன் குடும்பத்தின் பாதுகாவலராக கூட வச்சுருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் கூட எல்லை சாமி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க கிட்ட வந்து அவங்க உக்காந்துட்டு இருக்கிற அந்த குதிரை பக்கத்துலேயே நாய்கள் கூட இருக்க நின்றுட்டு இருக்கிற மாதிரியான சிலைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காலத்தில் அவங்க கூட தான் அவங்க வந்து பைரவரை கூட வச்சுட்டு தான் அவங்க இந்த அந்த ஊர் ஒவ்வொரு ஊருடைய எல்லையை வந்து அவங்க பாதுகாத்துட்டு இருந்திருக்காங்க. கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை தூரத்தில் இருக்கும்போதே தன்னுடைய மோப்ப சக்தியால் டாக்ஸ் தான் கண்டுபிடிச்சிட்டு இருந்ததுனால அவங்களையும் காவலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. டாக்ஸ்னால் என்ன நினைச்சீங்க? வெறும் எலும்பும் சதையினால செய்யப்பட்டவங்க நினைச்சீங்களா? இல்லைங்க, அவங்க ஆற்றல் மிகுந்தவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள். சக்தி கேரி, ஆற்றல் எனர்ஜி வந்து கேரி பண்ணிட்டு இருப்பாங்க. டிஓஜி டாகை வந்து திருப்பி போட்டு பாருங்களேன், ஜிஓடி காட் அப்படின்னு ஸ்பெல்லிங் வரும். இதை வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க, இது ஒரு கோஇன்சிடென்ஸ் தானேன்னு. ஆனால் நிறைய பேர் இதை ஒரு ஆன்மீகத்தின் கையெழுத்தாக பார்க்குறாங்கங்க. ஏன்னா கடவுள்கிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணங்களிலும் அதிகபட்சமான நல்ல குணங்கள் இந்த டாக்ஸ் கிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு எப்பவாவது தோணுதுண்டா உங்க டாக்ஸுக்கு உங்களை விட உங்களை பற்றி நல்லாவே தெரியும்னு? அவங்களுடைய கண்களை உத்து பார்க்கும்போதே அவங்களுக்கு உங்களை பற்றி எல்லா விஷயமும் தெரிய வருங்க. அதை வந்து வாழ் வார்த்தைகளாலெல்லாம் சொல்ல முடியாதுன்னு உங்களுக்கு தோணுதுண்டா? ஃபர் பேபிஸோடைய நல்ல குணங்கள் என்னென்னு பார்க்கலாமா? அவங்க கிட்ட அளவில்லாத அன்பு இருக்கு, நிறைய லவ் வச்சிருக்காங்க. அப்புறம் நிறைய ஃபர்கிவ் பண்ணுவாங்க, நிறைய மன்னிப்பாங்க. அப்புறம் நிறைய நன்றி உணர்வு வச்சிருக்காங்க. அப்புறம் நம்புவாங்க, நம்மளை நிறைய நம்புவாங்க. அப்புறம் அவங்களையும் நம்ம நம்புற மாதிரி நடந்துப்பாங்க. அப்புறம் பொறுமை, நிறைய பொறுமை வச்சுருக்காங்க. நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா கூட நம்மளை மன்னிக்கிறதுக்கு அவங்க எப்பவுமே தயாராக இருப்பாங்க. அப்புறம் நம்ம எங்கேயாவது விட்டுட்டு வெளியே போனால் கூட பொறுமையாக நம்மளை நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. திரும்ப வந்துட்டோம்னா, நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு திரும்ப வந்துட்டோம்னா அந்த அளவில்லாத அன்பை காட்டி நம்மளை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்படியே தூக்கி வச்சு நம்மளை கொண்டாடுவாங்க. இது வெறும் அன்புனால வர்றது இல்லைங்க, இது வெறும் அன்பு இல்லைங்க, இது எல்லாமே இவங்க நம்ம கிட்ட காட்டுற தெய்வீக மற்றும் உண்மையான அன்பு. நமக்காக தன் உயிரையே கொடுக்குற அளவுக்கு தைரியமானவங்க. இது மாதிரி பல பல நல்ல விஷயங்கள் இவங்களை பற்றி நம்ம சொல்லலாங்க.
இவங்களை நீங்கள் கொஞ்சும் போது உங்கள் உடம்புக்குள்ள கார்டிசால்ங்கிற ஹாப்பி ஹார்மோன்ஸ் நிறைய ரிலீஸ் ஆகி உங்கள் ஸ்ட்ரெஸ் எல்லாமே மறைஞ்சு போயிடும். பட் சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் எல்லாம் பாதி ஸ்டோரி தான். நீங்கள் சேடாக இருக்கும்போது உங்கள் கிட்ட உக்காந்து உங்களை அட்வைஸ் பண்ணி நொச்சி இன்னும் வேதனைப்படுத்தாமல் சைலண்ட்டாக பேசாமல் உங்கள் பக்கத்துலேயே உக்காந்து உங்களை ஹீல் பண்ணுவாங்க. அன்பின் சின்னமாக இருக்கிற இந்த dogs love will never abandon அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைப்பாங்க. எல்லாரும் உங்களை விட்டு போனாலும் அன்பின் உருவாய் இருக்கிற இந்த டாக்ஸ் மட்டும் உங்கள் உங்களை விட்டு உங்கள் வாழ்க்கையை விட்டு அவங்க போகவே மாட்டாங்க. அதனால தான் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் தெரப்பி டாக்ஸாக பேஷண்ட்டை க்யூர் பண்ணுறதுக்காக இந்த டாக்ஸை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் வயதானவர்களுடைய மனசோர்வுக்காகவும் டாக்ஸை பயன்படுத்துகிறாங்க. நமக்காக தன் உயிரையே கொடுக்குற அளவுக்கு தைரியமானவங்க. இது மாதிரி பல பல நல்ல விஷயங்கள் இவங்களை பற்றி நம்ம சொல்லலாங்க. ஜப்பானில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஹச்சிகோ என்ற டாக் அவங்களுடைய உரிமையாளருக்காக ஒன்பது வருடங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க இறந்தது தெரியாமல். ஹச்சிகோ இறந்ததுக்கு அப்புறமா ஹச்சிகோவுடைய மெமரியாக அவங்களுடைய விசுவாசத்துக்காகவும் அவங்களுடைய அன்புக்காகவும் ஒரு ஸ்டாச்சுவாக ரயில்வே ஸ்டேஷன்லேயே அங்கிருந்த மனிதர்கள் வச்சுருக்காங்க. உங்கள் ஃபர்பேபி கூட உங்களுக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸையும் அப்புறம் நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ண விஷயங்களையும் எங்களுக்கு கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வேணால் டாக்ஸை திட்டி பாருங்களேன். திட்டின உடனேயே வாலாட்டிக்கிட்டு உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிருவாங்க. திட்டினதை மனசில் வச்சுக்க மாட்டாங்க. கற்பனை செய்து பாருங்கள், நம்ம மனுஷங்களும் இந்த மாதிரி மன்னிக்கும் குணத்தோடு இருந்தால் இந்த உலகம் எப்படி இருக்கும்? டாக்ஸு நேற்று செய்த மிஸ்டேக்ஸு அப்புறம் நாளைக்கு வரப்போகிற டென்ஷன்ஸு பற்றி எதுவும் யோசிக்காமல் இப்போ எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறதுங்கிறத தான் பார்ப்பாங்க. நமக்கும் அதை தான் புரிய வைக்கிறதுக்காக நம்ம வாழ்க்கைக்குள்ளே அவங்க வந்திருக்காங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஹாப்பியாக இருங்க.